ஸோ மொத்தமாக சேர்த்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு நம்ம வந்துட்டு இந்த நண்பர்களே இப்போ நம்ம வந்துட்டு இதை அன்பாக்ஸ் பண்ணலாம். ஸோ அப்பாவை தான் அன்பாக்ஸ் பண்ண சொன்னேன். பட் வந்துட்டு அப்பா வந்துட்டு என் கையால் அன்பாக்ஸ் பண்ணாதான் மங்களகரமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாப்ல. நீ ப்ரொஃபஷனலாக கற்றுப்போம், கற்றுட்டு இன்னும் கொஞ்சம் வந்துட்டு டேலண்ட்ஸ் வந்துட்டு வெளிப்படுத்தலாம் அப்படின்னு சொன்ன அப்பாட்ட. ஹாய் நண்பர்களே, welcome back to Brikiya Shines YouTube channel. So இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஒரு STUDIO UPDATE தான் பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன ஸ்டுடியோ அப்டேட்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ எஸ் நான் வந்துட்டு இந்த வீக் வீக்கெண்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோடய ஸ்டுடியோ வந்துட்டு திரும்ப நான் வந்து திரும்ப இல்லை நம்ம பண்ணவே இல்லை, வாங்கி வச்ச திங்ஸ்லாம் அப்படியே இருக்குது. ஸோ டெக்கரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ஸ்டுடியோவில் ஒரு ஒரு பொருளாக வந்துட்டு ஆட் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான் இவ்வளோ நாளாக வந்துட்டு மோஸ்ட்லி எல்லாமே வந்துட்டு சாஃப்ட்வேர் வச்சு என்கிட்ட வந்து சிஸ்டம் கிடையாது, லேப்டாப்பும் கிடையாது, ஐபேட் இருக்குது, ஃபோன் இருக்குது, அதிலே தான் நான் வந்துட்டு எல்லா ஆப் அப்ளிகேஷன் மூலியமாக தான் எல்லாமே எடிட் பண்ணுவேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சிஸ்டம்லாம் வாங்குற பிளான் இருக்குது. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் சிஸ்டம் இப்போ வாங்கலை, எது வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீபோர்டு வாங்கியிருக்கோம் நண்பர்களே. ஸோ இந்த கீபோர்ட் பார்த்தீங்க அப்படின்னா யமஹாவில் வாங்கியிருக்கேன். எதுக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னா இனி வர்ற வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் மியூசிக்காக இருக்கட்டும், ஒரு எல்ஸ் வந்துட்டு சில சாங்ஸ் வந்துட்டு கம்போஸ் பண்ணலாம். அந்த மாதிரி அப்பாலாம் வந்துட்டு நிறைய சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அப்பாவுக்கு வந்துட்டு கீபோர்ட் பற்றினா நிறைய பேசிக் நாலேஜ் உண்டு. அண்ட் நானுமே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு புது ஹாபி வந்துட்டு க்ரியேட் பண்ணிக்கலாம், எனக்கும் வந்துட்டு கொஞ்சம் பேசிக்காக எல்லாமே தெரியும், ப்ரொஃபஷனலாக வந்துட்டு கற்றுக்கலான்னு ஒரு பிளான் இருக்குது. ஸோ அது மூலியமாக வந்துட்டு நான் வந்து யூடியூப்லேயும் வந்துட்டு அதை கற்றுக்கிட்டு வந்துட்டு விளாக்ஸும் போடலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய பிளான் பண்ணியிருக்கேன் நண்பர்களே. ஒரு எக்ஸ்ட்ரா ஹாபியாக வந்துட்டு அந்த கீபோர்ட் தான் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன் நான். அண்ட் அப்பாவுக்கும் ரொம்ப பெரிய ஆசை. ஸோ ரெண்டு பேருமே ஆசைப்பட்டதுனால இன்னைக்கு போய் நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ அதை வந்து நம்ம வந்து இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் அண்ட் அதில் இருக்கிற எல்லா எல்லா பற்றின இது வந்து நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன் நண்பர்களே. ஸோ இது இப்போ வந்துட்டு காருக்குள்ளே இருக்குது. நாங்கள் இப்போ எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு காட்டி அதை வந்துட்டு அன்பாக்ஸ் பண்ணலாம். செம்ம ஸ்டாண்டர்டாக இருக்குது நண்பர்களே, மாசாக இருக்குது. பழகிட்டு வாசிச்சோன்னு வச்சுங்களேன் தரமாக இருக்கும். அண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைனில் வாங்குறத விட என்ன சொல்கிறதுனா ப்ரைஸ் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஒரு எப்படி சொல்கிறது, ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஒன் கே வரைக்குமே நாங்கள் விசாரித்த கடையில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு ஆன்லைனில் விட இங்கே வந்துட்டு ஜாஸ்தி சொல்கிறாங்க. அதுக்குன்னு பேகும் உங்களுக்கு ஸ்டாண்டெல்லாம் கொடுப்பாங்களான்னு நினைக்காதீங்க நண்பர்களே. வெறும் கீபோர்டு மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்துட்டு நம்ம ஆன் ஸ்டோர் ப்ரைஸ் வந்துட்டு தௌசண்ட் ருபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லாம் எக்ஸ்ட்ரா தான் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்துட்டு ஆன்லைனில் வாங்கணும் அப்படின்னா டுவெண்ட்டி டூ கே வருது பார்த்துக்கோங்க. இது மட்டும் கீபோர்டு மட்டுமே டுவெண்ட்டி டூ கே வருது. நாங்கள் இப்போ வந்துட்டு நேரில் வாங்கியிருந்தனால எங்களுக்கு வந்துட்டு டுவெண்ட்டி டூ பாயிண்ட் ஃபைவ் கிட்டே வந்திருக்கு நண்பர்களே. டுவெண்ட்டி த்ரீ ரவுண்டாக வந்துச்சு. அண்ட் அது போக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பேக், இது வந்து நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட பேக் வந்துச்சு. அண்ட் ஸ்டாண்ட் எவ்வளவு, ஸ்டாண்ட் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் நண்பர்களே. அண்ட் இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ மொத்தமாக சேர்த்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு நம்ம வந்துட்டு இந்த இதோட இதை அன்பாக்ஸ் வீட்டில் போய் காட்டுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா Yamaha P S R I five hundred நண்பர்களே. இது வந்துட்டு இப்போ வந்துருக்கிற புது மாடல் அண்ட் ஃபாஸ்ட் மூவிங் கூட. அண்ட் வாங்க நம்ம இப்போ ஓப்பன் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு படை, ஏதாவது இந்த காட்ஸ் மாதிரி வந்து அதுக்கு பாதுகாப்புக்கு வராங்க. சரி, எங்கே வச்சு ஓப்பன் பண்ணேன்?
அவங்க ஸ்டுடியோக்குள்ளே வச்சு ஓப்பன் பண்ணிடலாம். ஸ்டுடியோ வந்துட்டு ரொம்ப கேவலமாக இருக்கும். ஏன்னா வாங்கி வச்ச பொருட்கள் வந்துட்டு அப்படியே தான் இருக்குது. நான் அதை ஒன்றுமே வந்துட்டு ஒன்றுமே செய்யலை நண்பர்களே. உங்களுக்கே தெரியும் என்னோட லைஃப் வந்துட்டு இப்போ லேட்லி எவ்வளோ பிஸியாக போச்சு அப்படின்னு. நம்ம வந்துட்டு காலேஜ் சேர்ந்தது, அதுக்கு அலாட்மெண்ட், அதுக்கப்புறம் சென்னை போனது, அங்கே இங்கே அங்கே பா செம்ம ஹெக்டிக்காக போச்சு. இப்போவும் அப்படி தான் இருக்குது. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா I decided to spend some time for my YouTube studio. So அந்த ஸ்டுடியோக்கு வந்துட்டு நம்ம சூப்பராக செட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒன் செட் செட் ஆயிட்டுனா நம்ம பாட்டுக்கு போயிட்டு நம்ம ஒர்க் அங்கே பார்த்துடலாம். ஸோ வாங்க நம்ம அங்கே போய் பேசலாம். ஸோ நம்ம ஸ்டுடியோக்குள்ளே வந்தாச்சு. அண்ட் அப்பா நான் தான் அதை செய்வேன், நீங்கள் எடுக்கணும், அதுக்கப்புறம் நான் மேலே தூக்கி வைப்பேன், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் காட்டணும். ஐ மீன் என்ன சொல்லிட்டு இருந்தேன்? ஆமாம், இப்போ நம்ம வந்துட்டு பொருட்கள் வந்துட்டு இது வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியிருக்கா. ஸோ அதனால் அதை சீக்கிரமாக வாங்கியாச்சு. ஸோ இது நம்ம எல்லாமே வந்துட்டு ஃபர்னிச்சர்லாம் வாங்க வேண்டியிருக்கு நண்பர்களே. ஸோ இனி வர்றதுலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஹால்லாம் வரும் நம்ம ஸ்டுடியோ பற்றி. ஸோ அதெல்லாம் வந்துட்டு கரெக்டாக வந்து செட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் சிஸ்டம் அதெல்லாமே வந்துட்டு போட்டுடலாம் டன்னா. அண்ட் நான் வந்துட்டு லா படிக்கிறதுனால எனக்குமே வந்துட்டு பிரிண்டர் அது மாதிரி நிறைய தேவைப்படுது எக்ஸ்ட்ராவாக. ஸோ எல்லாமே வந்துட்டு இந்த ரூம்குள்ளே தான் இருக்கும். ஸோ இதுக்கு ஏசிலாம் வந்துட்டு ஷாப்பிங் பண்ண போகணும் நண்பர்களே. அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட், ஃபர்ஸ்ட் பொருள். ஸோ அதுதான் கீபோர்ட். நம்ம வந்துட்டு இன்றைக்கி எங்கள் அப்பா வந்துட்டு உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு இசை மலையில் நனைய தயாராக அந்த மாதிரி வந்துட்டு பாட்டு பாடி காட்டுவாங்க. நீங்களாம் கேட்குறீங்க.
ஓய், என்ன கத்துவீங்க? ஓய்
ஸோ வாங்க பார்க்கலாம் நண்பர்களே. இப்போ நம்ம வந்துட்டு இதை அன்பாக்ஸ் பண்ணலாம். ஸோ அப்பாவை தான் அன்பாக்ஸ் பண்ண சொன்னேன். பட் வந்துட்டு அப்பா வந்துட்டு என் கையால் அன்பாக்ஸ் பண்ணாதான் மங்களகரமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாப்ல. So let's unbox our keyboard. So ஒரு நாளில் இருபத்தைந்து ரூபாய்கள் இருபத்தைந்து ரூபாய்கள் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு நம்ம ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம். நீங்களுமே வாங்கலாம் நண்பர்களே. இப்போ வந்துட்டு கீபோர்டில் இந்த மாடல் தான் வந்துட்டு நல்லா பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நாங்கள் வந்து ஒரே நாளெல்லாம் வாங்கலை. எங்கள் அப்பா கிட்டத்தட்ட சிக்ஸ் மந்த்ஸாக ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. நான் அப்பா கிட்ட சொல்லிட்டே இருந்தேன், இந்த மாதிரி கீபோர்டு வாங்கலாம்ப்பா, உனக்கும் பிடிக்கும் எனக்கும் ரொம்ப பிடிக்கும், நம்ம ரெண்டு பேரும் பழகி ப்ரொஃபஷனலாக கற்றுப்போம், கற்றுட்டு இன்னும் கொஞ்சம் வந்துட்டு டேலண்ட்ஸ் வந்துட்டு வெளிப்படுத்தலாம் அப்படின்னு சொன்ன அப்பாட்ட. ஸோ எங்கள் அப்பா வந்துட்டு கிட்டத்தட்ட சிக்ஸ் மந்த்ஸ் நண்பர்களே, சிக்ஸ் மந்த்ஸாக வந்துட்டு ரிசர்ச்லாம் பண்ணி யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா டிவியில் ஃபுல்லாக இந்த இதாக இருக்கும் கீபோர்ட் ஃபுல்லாக ஒரு ஒருத்தர் சொல்கிற ரிவ்யூவெல்லாம் கேட்டு அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா we decided to get this one i five hundred. Ta-da! Ta-da! So அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நோட் புக் வைக்கிறதுக்கு நண்பர்களே, மியூசிக் நோட்ஸ்லாம் வைக்கிறதுக்கு அதெல்லாம் இருக்குது.
மேனுவல்
ஸோ இதெல்லாமே செக் பண்ண பிறகு என்னோட ஸ்டுடியோவில் வந்து இந்த மாதிரி கலர் லைட்ஸில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கு நண்பர்களே. Just ignore the background walls தான். அதெல்லாம் நம்ம வந்துட்டு பெட்டி டிங்கரிங்லாம் பார்த்துருவோம், பட்டி டிங்கரிங்லாம் பார்த்துருவோம். தலைவர் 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 ஆஹா ஓப்பன் ஓப்பன்.
ஸோ வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு பேக் வந்து தேவையில்லை. பட் நம்ம ட்ரைனிங் போகணும் அப்படிங்கிறதுக்காக பேக் வாங்கியாச்சு. ஸோ வைங்க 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 வச்சாச்சா? Wow, nice. ஓ நான் சரிங்க,
அமுக்கக்கூடாது. அடாப்டர்
அடாப்டர் கனெக்ட் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு வந்துட்டு இசை நிலையில் சி இசை மலையில் நனைய தயாரா தலைவரே? தயாரா?
நீ தான் போடணும்.
எனக்கு வந்துட்டு சரி க ம ப த நி ச ச நி த ப க ம ரி ச.
சு
இதுதான் நண்பர்களே தெரியும், அதுவுமே தப்பாக தான் பாடினேன் தெரியும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு தாளம் வந்துச்சு, அங்கே வச்சு போட்டு காட்டினாங்க, நல்லா இருந்துச்சு.
அது இந்தியன் மியூசிக் வரும் அதில்.
ஸோ எஸ், வாங்க இப்போ நம்ம வந்துட்டு டீட்டெயில்ஸாக நம்ம Yamaha P R I five hundred பார்த்தீங்கன்னா இது பார்க்கலாம் டீட்டெயில்ஸ். பட் எனக்கே இதை பற்றி ஒன்றுமே தெரியாது, இந்த மாதிரி தான் நான் கற்றுக்கணும். பட் இந்த ஸ்பீக்கர் நல்லா இருந்துச்சு, கையில் வச்சு கேட்கும்போது நல்லா சவுண்டாக இருந்துச்சு. அண்ட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கீபோர்டுக்கு வந்துட்டு கீஸ் கொடுத்துருக்காங்க.
ம்
இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏ I am not டச்சிங்யா, I am not touching, I am just showing.
இது தொடக்கூடாது. அதாவது இப்போ நான் மாட்ட போகிறேன்.
So இதில் சாங், ஸ்டைல், வாய்ஸ், ரியாஸ், அதுக்கப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர். இதில் நம்ம வந்துட்டு ஒரு கீ வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வைக்கணும், அதில் வச்சுக்கலாம் நண்பர்களே. மூணு இது. அதுக்கப்புறம் மெமரி பேங்க் இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் இது மட்டும் தான் எனக்கு புரிஞ்சிச்சு, இதெல்லாம் என்னென்னு எனக்கு தெரியாது. அண்ட் உங்கள் யாருக்காவது வந்துட்டு நல்லா கீபோர்ட் பற்றினது தெரியும் அப்படின்னா எனக்கு வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு விட்டுட்டு போங்க, நான் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிறேன். நானுமே கிளாஸ் போக ஆரம்பிச்சிடுறேன் நண்பர்களே, கவலை இல்லை. அண்ட் சுவிட்சை போடுங்க,
முதல் வாய்ஸ் தான் வரும். அது வந்து ஆனவன பிறகு தான் தொடணும்.
அதான் எனக்கே தெரியாது சொல்கிறேன்.
கையை வச்சிடாத.
ஏன்னா தொடலப்பா. அடாப்டர் போட்டாச்சு, சுவிட்சை போட்டாச்சு.
இப்போ ஆன் சுவிட்சை போட்டுட்டேன்.
ம்
தாசனம் புஸ்தகம் பேராலே
அமேன். ஸோ இது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு ப்ரேயருக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம்.
ஆன் பண்ணியாச்சு.
ஆன் பண்ணியாச்சு.
இந்த லைட் வரணும்.
அந்த கதவை சாத்திட்டு வந்துருங்க கொஞ்சம்.
லைட்டு
Just close the door. Delhi வந்துட்டு ஓடி வந்து விழுந்துருவா. ஓகே,
வாய்ஸ் வந்துட்டு
ஓ என்ன எப்பா அசிங்கப்படுத்தாதப்பா, நல்லா வாசிப்பா.
என்ன பாட்டு வாசிக்கிறது?
எப்பவுமே நீ ஒரே பாட்டை வாசிப்பா. இயேசு வருகிறார் தன்னன்ன தன்னன்ன தனனனனன. இதைத்தான் நண்பர்களே நான் பிறந்த புதுசுலேருந்து.
அப்பா கேசியோ வச்சுருந்தேன்.
ஆமாம் நண்பர்களே,
இப்போ யமகான்னா கொஞ்சம் அப்பா எல்லாம் லேர்ன் பண்ண வேண்டியிருக்கு.
ஆக்சுவலாக அந்த கேசியோவில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது, ஜஸ்ட் கீஸ் அண்ட் then ரெண்டு மூணு தபலா இது மட்டும் இருக்கும் நண்பர்களே. இதில் நிறைய கீஸ் இருக்குது, நல்லா அட்வான்ஸ்டாக இருக்கிறதுனால போக போக பழகிக்கலாம்.
ஆ போட்டு தபேலா பாருங்க என்னாச்சு. அடச்சாவ். So don't judge, okay? There is இன்னும் பெரிய பாதை நோக்கி நாங்கள் போகணும். இப்போ தான் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ போக போக வந்துட்டு நல்லா வரேன். சவுண்டு கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. எனக்கு வந்துட்டு என்ன மியூசிக் தெரியுமா பண்ணணும், நான் ஒன்று பழகுவேன். அது வந்துட்டு எடுத்த உடனே அவ்வளோ ஆசைப்படுறியம்மா நீங்கள் கேட்கலாம், பட் நான் அதை வந்து மாஸ்டர் பண்ணுவேன். என்ன தெரியுமா, அதோட பேர் தெரியாது. இது வந்து தெரியுமா, இது வந்துட்டு போடணும் நண்பர்களே. அதுதான்
ம்.
எனக்கு கிட்டார் வாசிக்கணும்னு ரொம்ப ஆசை சின்ன பிள்ளையிலேருந்தே. அது வந்துட்டு ஒரு மாதிரி ஸ்டைலிஷாக நல்லா இருக்குமா. ஸோ தெரில எனக்கு வந்துட்டு இப்போ வந்துட்டு இப்போ இருக்கிற மைண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய படிக்கணும்னு ஆசையாக இருக்கும் நண்பர்களே. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நிறைய.
இது வருது. ஆ,
ஓ நண்பர்களே, எஸ், நாங்கள் வந்துட்டு இங்கெல்லாம் ஏசிலாம் செட் பண்ணிட்டு தான் இங்கே வரணும். செம்ம வேர்வை வேர்க்குது.
நிறைய வேலை இருக்கு.
ஆமாம்,
இதில் வந்து ரெக்கார்டிங் சென்டருக்குள்ள இது ஆசை செய்யணும். இதெல்லாம் செவுத்துலாம் ஓட்டணும்.
எஸ், எக்கோ
அங்கே இது வருது. இது என்ன தெரியுங்களா? பெரிய மானிட்டர் வருது.
சிஸ்டம்
ஆமாம், ரெண்டு மூணு கே மைக்கு வருது.
போட்காஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம நிறைய நிறைய பிளான் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், ஓனர் தான் வேர்த்திருக்கா அப்படி.
ஸோ அது ஆமாம், எனக்கு ரொம்ப வேர்க்குது. I update you நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாங்கள் எங்கள் அப்பா வந்துட்டு இன்னும் வந்துட்டு பாட்டு போட்டு பழகுவாங்க. நான் கூடிய சீக்கிரம் வந்துட்டு ஏதாவது ஷார்ட்ஸ் வந்துட்டு அவங்க பழகின பிறகு வந்துட்டு உங்களுக்கு அதை ஷேர் பண்ணுறேன். ஸோ எஸ், அப்பா கொஞ்சம் சவுண்ட் பண்ணுங்க, நான் வந்துட்டு சென்ட் ஆஃப் பண்ணிக்கிறேன். சவுண்ட் கம்மி. அண்ட் எஸ் நண்பர்களே, that's it. இதான் நம்மளோட first investment for our studio. Hope you enjoy this video. So இதே மாதிரி இன்னும் சூப்பரான வீடியோ உங்களை பார்க்க மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரிகேஷன். பை நண்பர்களே, பை.